இப்போ வாய் சவாடா விடக்கூடிய மாண்பு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்னு மற்றும் ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலின் போது அதிமுகவின் சார்பில் வெளியிட்ட தேர்தல் அறிக்கையில் எடுத்து ஒவ்வொரு வாக்குறுதிக்கு கீழேயும் அதை நிறைவேற்றுற நாள், அதுக்கான அரசாணை எண், அதனால பயனடைந்த விவரம் பட்டியலிட்டு புத்தகமாக வெளியிடுவதற்கு அவர்கள் தயாராக இருக்கிறார்களா? முழுசா பத்தாண்டுகள் ஆட்சி செஞ்சு தமிழ்நாட்டை அதல பாதாளத்திற்கு தள்ளின மக்கள் மறந்திருப்பான்னு நினைக்கிறாரு. புது புது கதைகளோடு வரார் எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள். சென்னை முதல் கன்னியாகுமரி வர கடலோர சாலை திட்டம்னு சொன்னாங்களே, நிறைவேற்றுறாங்களா? மகளிருக்கு ஐம்பது விழுக்காடு மானியத்தில் ஸ்கூட்டர் வழங்கப்படும் சொன்னார, யாருக்காவது கொடுத்திருக்கிறாங்களா? எல்லா குடும்ப அட்டைதாரர்களுக்கும் செல்போன் வழங்கப்படும் சொன்னாங்களே, கொடுத்தாங்களா? தென் தமிழகத்தில் ஏரோ பார்க் வந்துடுச்சா? பத்து ஆடை அலங்கார பூங்காக்கள் அறிவிச்சாங்களே, எங்க இருக்கு? நான் இன்னும் கேட்கிறேன், ஐம்பத்தெட்டு வயசுக்கு மேல ஆனவங்களுக்கு இலவச பஸ் பாஸ்ன்னு சொன்னாங்களே, யாராவது அப்படி பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களா?